சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமை நாளில் வந்து சங்கடகர சதுர்த்தி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதுவும் இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி சங்க இது விநாயகருக்கு உகந்த ஒரு நாள். விநாயகருக்கு வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதே வந்து உகந்த ஒரு நாள். விநாயகர் வந்து அவதரித்த நாள் வந்து புதன்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த புதன்கிழமை நாளில் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரணும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா படிப்படியாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யுங்க. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வந்து இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. நம்ம வெள்ளருக்கு இலை அப்படி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அந்த இலையை எடுத்துக்கோங்க. பூ கிடச்சிது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பூ வந்து படத்துக்கு அல்லது விநாயகர் சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பூவை வந்து விநாயகர் சிலைக்கு வச்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த எருக்க இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கோ இல்லை நீங்கள் ரெகுலராக வந்து விநாயகருக்கு வந்து ஒரு தீபம் வச்சு ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னாலும் சரி, அந்த தீபத்தில் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு எண்ணெய். இந்த எண்ணெய் வச்சு தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதாவது கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் வந்து படிப்படியாக வந்து நமக்கு ஒரு தீர்ந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு அருகம்புல் கிடச்சிது அப்படின்னா விநாயகர் படமோ சிலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அருகம்புல் சாத்தி இந்த மாதிரி ம தீபத்தை வந்து வெள்ளை இருக்க இலை மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் வந்து விரைவில் தீரும். அதுவும் இந்த மார்கழி மாதம் வந்து நம்ம விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு விநாயகர் கூடிய கோயிலுக்கு போய் பிர இது பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நல்லதே நடக்கும். சங்கடகர சதுர்த்தி நேரத்தில் வந்து நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது விநாயகர் சிலை மேலே சாத்தியிருக்கிற அருகம்புல் கிடச்சிது அப்படின்னா அந்த பூசாரிக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் பீரோலையும் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறதே வராது. மறுநாள் வந்து அந்த இதை அருகம்புல்லை எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வியாழக்கிழமை சங்கடகர சதுர்த்தி இருக்குது. நாளைக்கு காலையில் கூட இந்த வழிபாடு செய்யலாம்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் விநாயகருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார விநாயகர் பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருடைய கஷ்டமும் தீரும், நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.